ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. 108 தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்ளும் அன்பு சீடர்களுக்கு ஸ்ரீ சிவலோகநாதர் வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ சிவலோகநாதரே போற்றி போற்றி. சிவலோகத்தின் அங்கமாய் விளங்கும் அன்பு மானுட ஆன்மாக்களுக்கு ஸ்ரீ சிவலோகநாதரின் ஆசிகள் உரித்தாகட்டும். எத்தனை பிறவிகள் மேற்கொண்டாலும் இறுதியில் எமது லோகத்தினை அடைந்தே கலப்புற வேண்டும் எனும் காரணத்தினால் யாம் மானுட ஆன்மாக்களுக்காகவே காத்துள்ளோம். எமது எண்ணற்ற ரூபங்கள் இப்பூமியில் ஆற்றல் பரிமாற்றங்களை நிகழ்த்தி கொண்டுள்ளன. இருப்பினும் எமது பணியானது மாறுபட்டே அமைந்திருக்கும். மானுட ஆன்மாக்களை நாடிச் சென்று சிரசினில் கலப்புற்று செயலாற்றுவது எமது தன்மை அன்று. இறுதி வரை யாம் காத்திருந்தே ஆன்மாக்களை ஏற்றிடுவோம். எந்த ஒரு ஈர்ப்பு விசையினையும் வெளிப்படுத்த முனையாது அசையா தன்மையினை ஏற்று கடும் தவத்தினில் யாம் வீற்றிருப்போம். சிவலோகநாதர் எனும் தன்மை கொண்ட ஈச அணுவானது சிவலோகத்தினில் மாத்திரமே வீற்றிருக்கும். எங்கும் பயணிக்காது, எதனோடும் கலப்புறாது. ஆதிசக்தியான உயிர் அணுவினையும் ஈர்க்காதே நிலைத்திருக்கும். எனினும் சக்தியின் ஒரு துளியானது சிவலோக நாயகி எனும் நாமம் ஏற்று எம்மோடு இணைந்தே நிலைத்திருக்கும். எனில் எமது தன்மை என்பதே ஆழ்ந்த தவ நிலையாகும். எமது பணி என்பது எந்த ஒரு ஆன்ம அணுவானது எமை நாடியே வந்தடைகின்றதோ அதனை ஏற்று கலப்புற்று எமது ஆற்றல்களை அருளி பின்னர் வெட்ட வெளி நோக்கியே பயணிக்கவும் அனுமதிப்போம். பல ஆன்மாக்கள் எமை பிரியாதும் நிலைக்கின்றன. அவற்றிற்கும் யாம் தடை விதிப்பதில்லை. எந்த ஒரு ஆன்மாவும் தங்களுடைய சுய விருப்பம் மற்றும் முயற்சியினால் இயங்க வேண்டும் என்பதே எமது நோக்கமாகும்.
எமை உருகி அழைத்து போற்றித் துதிப்போருக்கும் யாம் ஆற்றல்களை அருள்வதில்லை. மாறாக கைலாயநாதருக்கே எமது ஆற்றல்களை பகிர்ந்திடுவோம். கைலாயநாதரை பணிவோரும் சிவலோகநாதரை பணிவோரும் ஒத்த ஆற்றல்களை எரிபொருளாகப் பெற்றிடுவர். எமை பணிவோருக்கும் கைலாயநாதரே எமது எரிபொருளினை அருளாய் வழங்கிடுவார். சிவலோகநாதராகிய யாம் சதுர்யுக எல்லையில் மாத்திரமே இயங்கிட முற்படுவோம். எவரெல்லாம் சத்தியலோகத்தின் அன்பு வாயிலில் பிரவேசித்து கருணை வாயிலினையும் கடந்து காருண்ய வாயிலினை அடைகின்றனரோ அவர்களுடைய சிரசினிலும் பிரவேசித்து இயங்கிடுவோம். இப்பூலோகத்திலும் இயங்கிடுவோம். பாதாள லோகத்தினிலும் மாறுபட்ட இயக்கத்தினை ஏற்றிடுவோம். அன்பினில் நிறைந்து அகத்திய மகரிஷிகளின் ஆற்றல்களை ஏற்று சத்தியலோகத்தினில் பிரவேசித்துள்ள மானுட ஆன்மாக்களின் சிரசினில் ஓர் ஆன்ம துகளாய் நிலைத்திருக்கும் சிவலோகநாதர் எனும் பாதரச துளியானது எமது பிரதிபிம்பமாகும். யாம் இப்பிரபஞ்சத்தில் இயங்கினால் அத்துகளும் இயங்கிடும். யாம் ஆழ்ந்த தவத்தினை ஏற்றுவிட்டால் அத்துகளும் தவமியற்றும். எனில் அறிவது யாது? ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்போர் யாவரும் ஸ்ரீ கால பைரவரின் அருளாற்றலால் சிவலோகநாதர் எனும் நாமம் ஏற்ற உங்களது ஆன்ம துகளினை இயக்கத்திற்கு ஆட்படுத்த முனைந்துள்ளீர்கள். இதன் நிலை யாதென்றே அறிய கடவது. உங்களுடைய ஆன்மாவினில் உள்ள பல கோடி பாதரச துகள்களில் உன்னதம் வாய்ந்த ஓர் முக்கிய துகளே சிவலோகநாதர் எனும் துகளாகும். இத்துகளின் இருப்பிடமே உங்களது சிரசு என்றே உணரக்கடவது. ஒவ்வொரு மானுடரின் சிரசினிலும் கபாலத்தினை ஒட்டிய உட்பகுதியில் சுழல்களாய் நிலைத்து இயங்கும் சிவலோகம் எனும் கூம்பு வடிவ இல்லத்தின் மையத்தினில் ஓர் ஆன்ம கருவாய் பாதரச துளியாய் சிவலோகநாதர் எனும் நாமம் ஏற்ற யாம் வீற்றிருப்போம் என்றுணர்க. மற்றுமோர் சத்தியத்தினையும் உணரக்கடவது. கைலாயநாதர் எனும் ஈசத் துகளினைப் போன்றே எமது இருப்பு நிலையும் இருவேறு ஆற்றல்களை உள்ளடக்கியதாகும். சிவலோகநாதராகிய யாம் சிவலோக நாயகி எனும் ஓர் உன்னத ஆத்ம கருவினையும் உள்ளடக்கியே செயல் புரிவோம். ஆதிசக்தியின் அம்சமாகிய ஓர் உன்னத உயிர்த்துளி என்பது எத்தருணத்திலும் எம்மோடு இணைந்தே நிலைத்திருக்கும். இயங்கா தன்மையினையே ஏற்றிருக்கும். தேவியர்கள் யாவரும் இத்தருணத்தில் ஒடுக்கம் காண்கின்றனர். உங்களுடைய உயிர் துளிகளும் பிந்துவில் ஒடுங்கி வருகின்றன. எனினும் பல பிறவிகளாகவே எம்மோடு ஒடுங்கி நிலைத்திருக்கும் ஓர் உயிர் துளி என்பது சிவலோக நாயகி என்பதாகும். எமது தன்மை என்பது இயங்கா தன்மையே. எம்மோடு இணைந்த உயிர் துளியும் இயங்கா தன்மையினையே ஏற்றிருக்கும். கருணை எனும் வாயிலினை நெருங்கியே நிலைக்கும் மானுட ஆன்மாக்களுக்கு மாத்திரமே யாம் இயங்க முற்படுவோம். இத்தருணத்தில் யாம் எச்செயல் ஆற்றுகின்றோம் என்றே உணரக் கடவது. கருணை எனும் வாயிலினை திறவு கொள்ள முனைந்து நிற்கும் ஆன்மாக்களுக்கு ஓர் சத்தியத்தினை வெளிப்படுத்துகின்றோம். உங்களுடைய சிரசினில் கபால வாயிலினை ஒட்டிய மேல் பகுதியில் சிவலோகம் எனும் ஓர் சிறு சுழல் உண்டு. உன்னத ஆற்றல்களால் நிறைந்த சிவலோகமும் அதுவே ஆகும். எவரெல்லாம் முக்தி பெற வேண்டும் என்றே பிரார்த்தித்து தங்களுடைய சுய ஆன்மாவினையே வழிபடத் துவங்குகின்றனரோ அவர்களுக்கு தெய்வங்களின் ஆற்றல்களினால் குருதியானது நீர்த்து மேலேற்றம் கண்டிடும். உயிர்கூடு எனும் பீனியல் சுரபியினை குருதியானது தீண்டத் துவங்கினால் கருணை எனும் வாயிலும் திறவு கொள்ளும். அன்பினாலும் கருணையினாலும் நிறைந்து வாழும் மானுட ஆன்மாக்கள் தங்களது சிரசினில் குருதியானது மேலேற்றம் கண்டு கபால வாயிலினை நோக்கி பயணிப்பதனையும் உணர்ந்திடலாம். காருண்ய வாயில் என்பது சிவலோக வாயில் என்றுமே அறியப்படுகின்றது.
குருதியானது சிரசு முழுவதனையும் நிறைக்கத் துவங்கிவிட்டால் காருண்ய பேராற்றல்களும் சித்திக்கும். காருண்யம் எனப்படும் அமிர்த கலசமாய் திகழ்வது சிவலோகநாதர் எனும் ஆன்மத்துகளே என்றறிக. எம்மோடு பூரணமாய் கலப்புற்றிருக்கும் சிவலோக நாயகி எனும் உயிர்த்துளியும் காருண்ய ஆற்றல்களால் நிறைந்ததாகும். இத்தருணம் முதல் எமது தவ நிலைகள் நீங்கப் பெற்று இயக்கத்தினை ஏற்கத் துவங்கி உள்ளோம். கருணை வாயிலினை நெருங்கியுள்ள மானுட ஆன்மாக்களுக்கு மாத்திரமே எமது இருப்பு நிலையும் இயக்கமும் புரிபடும். காலத்தின் எல்லையில் நிகழ்கின்ற ஓர் உன்னத மாற்றமே சிவலோகநாதரின் இயக்கம் என்றுமே உணரக்கடவது. இப்பூமியில் உருவாகவுள்ள எண்ணற்ற மாற்றங்களை ஏற்று அனைவருமே சிவலோகநாதரை தஞ்சம் புகுவர். விரைந்து மானுடர்கள் தங்களது சிரசின் இயக்கத்தினால் மாற்றங்களை ஏற்றிடுவர். ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்று அன்பினால் நிறைந்து கருணை எனும் வாயிலினை நோக்கி பயணிக்கின்ற சத்தியலோகவாசிகளின் சிரசினில் மாத்திரமே யாம் முழுமையாக இயங்கிடுவோம். எமது இயக்கம் என்பது முன்னரே யாம் உரைத்த வண்ணம் காத்திருப்பது ஒன்றே. மானுடர்கள் சிவலோக பிராப்தி வேண்டியே செயல்புரியும் தருணத்தில் குருதியினை மேலும் நீர்க்கச் செய்து கபாலம் நோக்கியே பயணித்திட யாம் எமது ஆற்றல்களை கைலாயநாதரின் மூலமே செலுத்திடுவோம். There is no direct contact between Sivalokanatha Mercury particle and any of your brain particles. I won't pull the nervous system or blood towards me, but automatically the brain system works towards me. As long as I stay at the midpoint of Shivalokanatha spiral bounding, no reactions can be made at the brain system. Once I move towards the edges of spiral boundings, suddenly there will be a huge raise in the blood and also the nervous system. Usually, when people meditate upon me, Slowly raise their blood level and touches my boundary. I come out to invite them. But during this change of yuga, Kala Bhairavar requested me to work upon the time zone to execute the action indeed. Once my Mercury energy touches the blood and floats upon to open the gate called Karunyam, which is placed at the top of the skull. My Mercury energy does not mix up with the blood, but floats upon it to create a great movement to reach the center point of the skull. If the blood overflows and comes out of your skull, you cannot live in this world with the human body. So I withhold the overflowing system and act as a spring ball to enact the system of maintaining the blood level up to the mark. Once I comes out of your brain, your skull will be opened and the blood flow will be uncontrollable. But if I control the blood at the top of the skull, then slowly my mercury merges with the blood and it turns into the light blood. The color of the blood turns into white over the period of 5 years. It causes the pure mercury light energy throughout the body and the whole body becomes light. I, the Shivalokanatha mercury particle, is the main root cause to get the light body. Unless I melt and merge with the blood to turn into light energy, no person can merge with light. My soulful energy completely melt the whole body system, including the bones and skull.
அன்பு நிறைந்த மானுட ஆன்மாக்களே, எமது தன்மை, குணநலன், இயக்கம், சக்தி போன்றவை அளவிடற்கரியதாகும். இதனை எவராலும் பூரணமாய் உணர்ந்துவிட இயலாது. எத்தருணத்தில் யாம் உருகிக் கரைகின்றோமோ அத்தருணத்தில் மாத்திரமே சத்தியங்களை உணர்வீர்கள். எல்லையற்ற ஆற்றல்கள் சித்திக்க ஸ்ரீ சிவலோகநாதரின் பூரண ஆசிகள்.